அடிமேல் அடி ராஜினாமா செய்த senthil balaji, அடுத்து நடக்க போகும் சம்பவம். திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட நீதிமன்ற காவல் நாளையோட முடிய போகுது. ஏற்கனவே நடந்த விசாரணையின் போது குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டு இருநூத்தி முப்பது நாட்கள் சிறையில இருந்தும் senthil balaji எப்படி அமைச்சரா நீடிக்க முடியும்னு நீதிபதி கேட்டிருந்தார். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் மேலா சிறையில அடைக்கப்பட்டா அரசோட கடைசி தர ஊழியர் கூட சேவையில இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதா கருதப்படும் போது இவ்வளவு காலம் சிறைவாசத்திற்கு பிறகும் ஒருத்தரை எப்படி அமைச்சரவையில தொடர அனுமதிக்க முடியும்னு நீதிபதி ஆச்சரியப்பட்டாரு. அரசு ஊழியர் விஷயத்துல காட்டப்படும் கடுமை இப்படி இருக்கும்போது சிறைக்குள்ள இருக்கும்போது இலாக்கா இல்லாம அமைச்சரா தொடரும் ஒருவர் இங்கே இருக்காரு. என்ன வேடிக்கை இது? நீங்க பொதுமக்களுக்கு என்ன வகையான செய்தியை வழங்குகிறீங்கன்னு அமைச்சர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞரிடம் கேள்வியும் எழுப்பியிருந்தாரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். இந்த நிலையில சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் மனுவை நாளைக்கு மீண்டும் விசாரிக்க போறாரு. இதன் காரணமா இலாக்கா இல்லா அமைச்சரா சிறையில இருந்து வந்த அமைச்சர் senthil balaji இன்னைக்கு தன்னோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி முதல் தற்போது வர சிறைவாசம் தொடர்ந்து இருப்பதனால senthil balaji இந்த ராஜினாமா முடிவை எடுத்திருக்காரு. தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவியில இருந்து விலகுறேன், உங்களோட தலைமையின் கீழ் மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, நீதிக்காக போராட எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்த உங்களுக்கு நன்றி, நான் நிரபராதி, உண்மையை வெளியே கொண்டு வந்து சட்ட ரீதியா தொடர்ந்து போராடுவேன், நீதித்துறை மீது எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, விரைவில் நீதி வெல்லும்னு senthil balaji உருக்கமா தெரிவிச்சிருக்காரு. இவருக்கு ஜாமீன் கிடைக்காம போக இவர் அமைச்சராக நீடித்தது ஒரு காரணமா இருந்துச்சு. தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்ச நிலையில அவருக்கு விரைவில் ஜாமீன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்குல கடந்த ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. மூவாயிரம் பக்கங்கள் கொண்ட இந்த குற்றப்பத்திரிகையோட நகல் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜியோட நீதிமன்ற காவலை பத்தொன்பதாவது முறையா நீட்டித்து சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண காரணத்தினால அவருக்கு விரைவில் ஜாமீன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.